குழந்தை பிறந்தது, கல்யாணம் ஆச்சு, சொத்து வந்தது, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க முருகர் பக்தர்கள்ன்றது. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் வள்ளியை காதல் செய்து திருமணம் செய்தார். அந்த திருமணம் செய்த நாள் எது அப்படின்னு kadhalar dhinam தமிழர்களுக்கு வேணும். ஆனால் அது நம்மகிட்டே இருக்கு, இவ்வளோ நாள் யாருக்கும் தெரியல. இப்போ நான் அதை பல ஆராய்ச்சிகள் செய்து முதல் முதலாக யூடியூப்ல நான் தான் ஃபர்ஸ்ட் பேசியிருக்கிறேன், இதை கொண்டாந்து விட்டுருக்கிறேன். தமிழர்களின் kadhalar dhinam என்னைக்கு அப்படின்னா, கணவன் மனைவி பிரச்சனையா இருக்குது, என் கணவர் என் மேலே காதலாவே இல்லை, இல்லை என் மனைவி என் மேலே காதலாவே இல்லைன்னா, குருதி திலகம்னா ரத்தம் அப்படின்றது பேரு. அதை திலகமா இட்டுக்கணும் அப்படிங்கிறது பாவனையா என்ன பண்ணிடுவோம்னா காமாக்கியாவுடைய.
வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, நீங்கள் அசாமுக்கும் இப்போ இங்கே நம்ம சென்னையில் இருக்க காமாக்கியா கோவிலுக்கும் வித்தியாசத்தை சொன்னீங்க. மேற்கொண்டு வேற ஏதாவது சிறப்பு இருக்கா இங்கே சென்னையில் இருக்க கோவிலுக்கு?
நம்ம கோயிலில் நிறைய சிறப்பு கொடுத்துருக்குறோம். எப்படின்னா, இங்கே வந்து காமாக்கியா தேவியை தரிசனம் பண்ணணும்னாலுமே ஒரு குகை வழி பாதைன்னு வச்சிருக்கிறோம். அதாவது யோனி குகை வழி பாதைன்னு பேர் அதுக்கு. யோனி குகை வழி பாதை. அதுக்குள்ளே போனாதான் 12 நிலைகள், 12 ராசி இருக்கு இல்லையா, 12 நிலைகளை கடந்த உடனே அம்பாள் காட்சி கொடுப்பாங்க. செக்கச்செவேன்னு இருக்கும் கருவறை. இங்கே வேற எந்த வெளிச்சமும் இருக்காது, சிகப்பு கலரில். ஏன்னா அதாவது நம்ம இருக்கக்கூடிய கருவறை எப்போவுமே சிகப்பு கலரில் இருக்கும். ஏன்னா ரத்தம் சார்ந்து தானே அது, உள்ள உடம்புக்குள்ளே பூரா ரத்தம் தானே, ரத்தமும் சதையும் தானே சொல்லுவாங்க. அதில் அதை செக்க செவேன்னு இருக்கும். அங்கே தான் அம்பாள் விக்கிரக ரூபத்திலையும் இருப்பா, யோனி ரூபத்திலையும் இருப்பா. மூலவர் நான் சொல்கிறது மூலஸ்தானத்தில் யோனி ரூபம்னா பெண் உறுப்பு மாதிரி ஒரு யோனி இருக்கும். அப்படியே உருவ ரூபம், உருவம்னா அம்பாளுடைய ரூபம் இருக்கும். அதில் ஒரு அற்புதமான உள்ள வந்து சாமி கும்பிட்றோம் அப்படின்னா எல்லா சக்திகளும் அனுகூலம் கிடைக்கும். இந்த நாகதோஷம் இருக்குது, நான் பாம்பு அடிச்சுவிட்டேன், இல்லை எனக்கு ராகு கேது தோஷம் இருக்குது, எனக்கு நாகதோஷம் இருக்குன்னா கருவறையில் அம்மனுடைய வலது நம்ம நின்னோம்னா வலது பக்கம் மூலையில் நாகம், 2 நாகம் இருக்கும். அது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஒரு மெட்டலில் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த நாகத்தை valipadu செய்தோம்னால் நாகதோஷம் போகும். பல்லி தோஷம் இருக்குது, நிறைய பேருக்கு இந்த பல்லி தோஷம் உண்டு. அது அம்மனுடைய இடது பக்கம் ஆண் பல்லி பெண் பல்லி இருக்கும், அதை valipadu செய்யலாம். அப்புறம் சிவன், அம்பாள், லக்ஷ்மி, சரஸ்வதியெல்லாம் உள்ளேயே கருவறையிலேயே இருக்கும். தரிசனம் பண்ணால் எல்லாம் சிறப்பு. நெத்தியில் இட்டுக்கிறது இங்கே என்ன கொடுக்குறோம்னா, பொதுவாக அம்பாள் கோயில்னா குங்குமம் கொடுப்பாங்க. இங்கே வந்து குருதி திலகம்னு ஒன்று இருக்குது. குருதி திலகம்னா ரத்தம் அப்படின்றது பேர். அதை திலகமாக இட்டுக்கணும் அப்படிங்கிறது பாவனையாக என்ன பண்ணிடுவோம்னா, காமாக்கியாவுடைய அற்புதமான குங்குமம். உலகத்திலேயே குங்குமம் உருவானது காமாக்கியால தான். அப்புறம் தான் இந்தியாவில் எல்லா கோயில்களையும் குங்குமம் வச்சுக்கணுன்ற ஒரு முறை வந்தது. அது எப்படின்னா அம்பாளுடைய ரத்தம் தான், அதை எடுத்து தான் நெத்தியில் இட்டுக்குவாங்க அந்த காலத்தில் அப்படின்னு ஒரு பாவனை. அந்த ரத்தத்தை தான். அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ராஜா போருக்கு போறாருன்னா வெற்றி திலகம் இடுவாங்க. அந்த வாலில் நம்ம கையை அறுத்து நெத்தியில இட்டு விடுவாங்க, வெற்றி திலகம் நீ போய் ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு ரத்தத்தினால விடுறது. அது காமாக்கியால தான் முத முத அம்பாளுடைய மாதவிலக்கு ரத்தத்திலிருந்து உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுற ஒரு செவி வழி கதை உண்டு. அந்த குங்குமம் வந்து அபூர்வமான குங்குமம். நீங்கள் காமாக்கியா கோயிலுக்கே போனால் கூட நெத்தியில் இடுவாங்களே தவிர கையில் கொடுக்க மாட்டாங்க.
அம்மனுடைய குருதி. அதே தான் இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம்னா, குருதி திலகம்னு வச்சுருப்போம். நெத்தியில் கொஞ்சம் எடுத்து இட்டுக்கலாம், மை மாதிரி இருக்கும், அதை நெத்தியில் இட்டுலாம், சக்கச்சவேன்னு இருக்கும். அப்படி இருக்கக்கூடியது தான் அது கருவறை. அதுக்கப்புறம் சைடில் பீடம், யோனி பீடம். நம்ம போயிட்டு அம்மனுடைய யோனி கீழே வச்சுருப்போம். அந்த யோனியை தொட்டு கும்பிடலாம், உட்காந்து தொட்டு கும்பிடலாம், பூஜை பண்ணலாம். அது வந்து சிமெண்ட்லேயே நம்ம சொதையில் பண்ணி வச்சுருக்கிறோம். அங்கேயும் அம்மன் kamakhya devi அமர்ந்த ஒரு கோலம் இருக்கும். சிவன் இருப்பார், நடராஜர் இருப்பார். இதெல்லாம் இதை தாண்டி யோனி ஹோமகுண்டம். இங்கே ஹோமம் பண்ணால் யோனி வடிவத்தில் இருக்க ஹோமகுண்டத்தில் தான் அங்கே வந்து யாகம் செய்யப்படுறது. அதுக்கப்புறம் இந்த வந்து வெற்றி கொடி, அதாவது கோரிக்கை கொடின்னு சொல்லுவான். நமக்கு வந்து என்னுடைய காரியம் நடக்கணும்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கொடி, அம்மனுடைய ஃபோட்டோ போட்ட கொடி இருக்கும், அம்மன் கையில் இருக்கும். அந்த மாதிரி இங்கே பிரிண்ட் பண்ணி அதில் எழுதி வச்சுட்டு போவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இந்த காரியம் நடக்கணும், எனக்கு இந்த காரியம் நடக்கணும் எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. சில பேர் ஃபோட்டோ, தன்னுடைய ஃபோட்டோவையே அந்த கொடியில் ஒட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. சில பேர் தன்னுடைய வியாபார விசிட்டிங் கார்டு இருக்கு இல்லையா, அந்த விசிட்டிங் கார்டை அதில் வச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அம்மனுக்கு அது தெரியணும், நம்ம வியாபாரம் பெருகணும்ன்ட்டு. இல்லை என்னை பார்த்துக்கம்மா, எனக்கு நல்லதை பண்ணுமா, எனக்கு நோய் இருக்குது, இல்லை எனக்கு அதிர்ஷ்டம் வரணும்னு ஃபோட்டோவே வச்சுட்டு போயிடுறாங்க. நிறைய இப்போ நீங்கள் பார்க்கலாம், அதெல்லாம் அங்கே வச்சுருக்குறோம். இல்லை எழுதிட்டு போவாங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. இன்னொன்று, கணவன் மனைவி ஒற்றுமை மட்டும் இல்லாமல் காதலர்கள், ஏன்னா காமாக்கியா தேவியோடைய விஷயம் என்னென்னா காமம், காமம், காதல், காமம், கல்யாணம், புத்திர பாக்கியம். இந்த காதலர்கள் கூட வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, காதல் ஜெயிக்கணும், காதல் வெற்றி அடையணும். ஏன்னா காமாக்கியா தேவியை சார்ந்த ஒரு விஷயம் தான் அந்த காதல்லாம். அதனால் அதுக்கும் வந்து வேண்டிட்டு போகிறாங்க. இங்கே அதெல்லாம் இருக்குது. வந்தோம்னா எல்லா தரிசனமும் பண்ணலாம், எல்லா அனுகூலமும் இருக்குது. அத்தனைக்கும் காரியம் நடக்குதுங்கிறதான் பெரிய விஷயம். நீங்கள் பார்த்தாலுமே தெரியும், அத்தனை கொடிகள் வந்து பொதுமக்கள் எழுதி வச்சு அதுக்கான பூஜைகளும் தொடர்ந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இதுதான் பெரிய விசேஷம். அது இல்லாமல் தொடர்ந்து யாகங்கள், ஏதாவது ஒரு யாகங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம யூடியூப் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, யாகங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த யாகங்களில் மற்றவங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடிய காமாக்கியா தேவியோடைய மகா யாகங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. வேற எங்கேயுமே காமாக்கியா யாகம் கிடையாது. நம்ம மட்டும்தான் காமாக்கியா யாகமும் உண்டு, காமாக்கியா யோனி யாகமும் உண்டு, காதல் யாகமும் உண்டு. இங்கே காதல் மகா யாகம் kamakhya devi அடிப்படையாக வச்சு செய்கிற யாகம் வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது இங்கே வந்து பாருங்க, அப்போதான் எல்லாமே தெரியும். நம்ம சொல்றதுன்றதை விட பார்க்கும்போது தான் நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் பலனை கொடுக்கும், நமக்கு வெற்றியும் கொடுக்கும்.
குருஜி, நீங்க பேசும்போது இப்ப காதலுக்கான முக்கியமான தெய்வமா சொன்னீங்க. அண்மையில உங்களோட வீடியோ ஒண்ணு பார்த்தேன். உலக kadhalar dhinam நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அது என்ன தமிழர் kadhalar dhinam? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆமாம், ஏன் இருக்கக்கூடாதா? உலக காதலர் தினம்னு இருக்கிறது எல்லாருக்கும் எல்லா நாடுமே கொண்டாடுறதா இருக்குது. ஏன் தமிழர்களுக்கு kadhalar dhinam இருக்கக்கூடாதா? இருக்கலாமே. காதல்ங்கிறது ஒரு பெரிய புனிதமான ஒரு செயலாச்சு. காதல் எத்தனையோ விஷயத்த சரி செய்யக்கூடியதாக இருக்குது. அந்த காதலை பற்றி பேசணும்னா ஒரு மணி நேரம் கூட பத்தாது.
மனிதர்களை ஒன்றோடு ஒன்று ஒன்றிணைக்கக்கூடியது எதுன்னா காதல் தான். அந்த காதலை ஏன் தமிழர்கள் காதலர் தினமாக இருக்கக்கூடாதா அப்படின்னு நான் பல முறை அதை யோசித்தேன். யோசித்து அதுக்கு ஏதாவது ஒன்று நமக்கு வேணும் தமிழர்கள் காதலர் தினம்னு சொல்லிட்டு நான் முதல் முதல்ல யூடியூப் வரலாற்றிலேயே தமிழர்களின் kadhalar dhinam அப்படின்னு வீடியோவை ரிலீஸ் பண்ணதே நான் தான். இதுக்கு முன்னாடி ஒன்று இருந்தது kadhalar dhinam தமிழர் என்னன்னு பார்த்தோம்னா அது என்னவா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமியை சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா குடும்பம் குடும்பமாக நம்ம அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி குடும்பம் குடும்பமாக பீச்சுக்கு போவாங்க, கடலுக்கு போவாங்க, கோயிலுக்கு போவாங்க. அப்படி இருந்தால் அது ஒரு காதலர் அப்படின்னாங்க. அது பொருத்தம் இல்லை. ஆனால் இந்த நான் சொன்ன kadhalar dhinam வந்து பொருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அதையும் சொல்லிடுறேன் நான். என்னைக்கு இந்த kadhalar dhinam அப்படின்றது தமிழர்கள் kadhalar dhinam அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்குது. நம்ம தமிழர்களுக்குனே kadhalar dhinam, அந்த காதலர் தினத்துக்கு பொறுப்பான ஒரு விஷயம் இருக்குது, உண்மையான ஒரு விஷயம் இருக்குது. கதை சொன்னால் கரெக்டாக பொருத்தமாயிடும், நீங்களும் ஒத்துக்குவீங்க. என்னன்னா தமிழ் கடவுள்னு ஒருத்தர் இருக்கார் நம்மளதுல. யார் அவரு? முருகப்பெருமான் தான் தமிழ் கடவுள். அந்த தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் காதல் செய்தாருங்கிறது பல பேருக்கு தெரியும். பல பேருக்கு தெரியும் அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாரு அப்படின்னு. யாரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாருன்னா வள்ளி தேவி அப்படிங்கிற ஒரு பெண்ணை காதல் திருமணம் செய்து கொண்டதாக வரலாறு சொல்லுது. தமிழ் கடவுள் முக்கியம் அவர் தான். நமக்கு சிவபெருமானும் காதல் பண்ணினதாக ஒரு குறிப்புகள் இருக்கு. ஆனால் தமிழுக்குனே உண்டான முருகப்பெருமான் தமிழகத்திலேயே பிறந்து தமிழகத்திலேயே வளர்ந்து தமிழகத்திலேயே எல்லாம் பண்ணின, போர் புரிஞ்சது தமிழ்நாடு, ஆட்சி அமைச்சது தமிழ்நாடு, கல்யாணம் பண்ணினது காதல் பண்ணினது தமிழ்நாடு, கல்யாணம் பண்ணி இப்படி எல்லாமே தமிழுக்குள்ளேயே வரும் பாருங்க. அப்போ அவர் தமிழர், நமக்கெல்லாம் முன்னோடி. ஒரு சில குறிப்புகள் என்ன சொன்னால் அவர் கடவுள் இல்லை, நமக்கு முன்னோர் அப்படின்றாங்க. எப்படியா இருந்து போட்டான், இன்னைக்கு அவரை வணங்குறோமா இல்லையா, வணங்கினாலும் காரியம் நடக்குதா இல்லையா? பல பேர் முருக பக்தர் இருக்கிறீங்களே, எவ்வளோ விஷயம் நடந்தது அவரை வேண்டி, குழந்தை பிறந்தது, கல்யாணம் ஆச்சு, சொத்து வந்தது, சொன்ன எவ்வளோ பேர் இருக்கிறாங்க முருகர் பக்தர்கள்ன்றது. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் வள்ளியை காதல் செய்து திருமணம் செய்தார். அந்த திருமணம் செய்த நாள் எது அப்படின்னா பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. பங்குனி மாதம் வரக்கூடிய உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு தான் காதலில் கல்யாணம் பண்றார். ஒரு காதல் வெற்றி அடைஞ்சது அப்படின்னு சொல்லணும்னா அது எப்படின்னா கல்யாணம் ஆனாதான் வெற்றி. காதலை சொல்லும் போது வெற்றி கிடையாது. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுகிட்ட காதலை தெரிவிக்கும் போது அந்த பெண்ணு ஓகே நான் காதலிக்கிறேன்னு சொன்னால் அது வெற்றி கிடையாது. ஒரு பெண் ஆண் கிட்ட சொன்னால் அது வெற்றி கிடையாது. வெற்றி எதுன்னா அவங்க ரெண்டு பேரும் காதல் செய்து பல போராட்டங்களுக்கு பின்னாடி திருமணம் நடந்தால்தான் காதலின் வெற்றின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காதலில் வெற்றி அடைந்தவர் யார் அப்படின்னா முருகப்பெருமான். என்னைக்கு அப்படின்னா பங்குனி உத்திரத்துக்கு தான் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்த நாள். திருத்தணி தான் அதுக்கு ஆதாரம். 6 படை வீட்டில் 5ஆம் படை வீடான திருவள்ளூர்ல அமைஞ்சிருக்கிற திருத்தணி மலையில தான் அவருக்கு கல்யாணம் நடந்ததாக குறிப்புகள் சொல்லுது. காதல் கல்யாணம் பண்ணினார். அப்ப அவர் காதல் தமிழரா இருந்து தமிழுக்கான கடவுள், தமிழ் கடவுளான அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினதை ஏன் தமிழருடைய காதல தினம்னு வச்சுக்க வேண்டியதான்? இதுல என்ன இப்ப கஷ்டம்? காதலுங்கிறது புனிதமானது தான். காதலுங்கிறது உயர்வு, காதலுங்கிறது தெய்வம், காதலுங்கிறது புனிதம். இப்படி காதலை பேசிக்கிட்டே போலாமே. யாராவது காதலை வந்து தப்புன்னு சொல்ல சொல்லுங்க.
காதலுங்கிறது எல்லாருக்கும் தேவையான ஒன்று. நான் சொல்கிறது ஒரு பெண் ஆண் காதலிக்கிறது மட்டும் இல்லை, கணவன் மனைவியை காதலிக்கிறதும் மனைவி கணவனை காதலிக்கிறதும் காதல் தானே. அது இருந்தால் தானே வாழ்க்கை அப்படியே சீராக போய்கிட்டு இருக்கும். அது இல்லைன்னா சண்டை சச்சரவு பிரச்சனைன்னு பிரிஞ்சு போயிடுறாங்களே. அப்போ அந்த காதல் அடிப்படையாக இருக்கிறவங்க தான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அனுசரித்து போகிறது காதலுக்குள்ளே சண்டை வராமலாம் இருக்காது. அனுசரித்து போய் அந்த காதலை நீடித்து கொண்டு போகுது. அப்பேற்பட்ட காதலுக்கு ஒரு மரியாதை தேவை அப்படின்னா kadhalar dhinam தமிழர்களுக்கு வேணும். ஆனால் அது நம்மகிட்டே இருக்குது, இவ்வளோ நாள் யாருக்கும் தெரியல. இப்போ நான் அதை பல ஆராய்ச்சிகள் செய்து முதல் முதலாக யூடியூப்பில் நான் தான் ஃபஸ்ட்டு பேசியிருக்கிறேன், இதை கொண்டாந்து விட்டுருக்கிறேன். தமிழர்களின் காதலர் தினம் என்னைக்கு அப்படின்னா பங்குனி உத்திரம் எப்பெல்லாம் வருதோ ஒவ்வொரு வருஷம் பங்குனி உத்திரம் வந்துடும். முருகப்பெருமானுக்கு விசேஷம், நிறைய கோயிலில் பூஜை உண்டு. அன்னைக்கு தான் காதலர்கள், தமிழர்களுடைய காதலர் தினம்னு நான் சொல்லுவேன். அன்னைக்கு காதல் தினத்தை கொண்டாடுங்க, நல்லா கொண்டாடுங்க, கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க, ஒரு 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. என் காதல் நிறைவேறணும், நான் காதலிக்கணும், இல்லை என் காதல் நிறைவேறணும், என் காதல் கை கூடணும்னு முருகப்பெருமான்கிட்ட போய் வேண்டுங்க. வேண்டிட்டு ஒரு 3 பேருக்கு 5 பேருக்கு சாப்பாடை போடுங்க. ஏன்னா ஆன்மீகம் அப்படின்னாலுமே பிறருக்கு உதவி செய்கிறது. அதை செஞ்சுட்டு ஒரு மங்களகரமாக இருங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளே கல்யாணம் நடந்துட்டு போகும். திருத்தணியில் இதை செய்கிறாங்க. திருத்தணியில் தான் வந்து பங்குனி உத்திரத்துக்கு வள்ளி கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் விசாரித்து பாருங்கள். அதனால தான் kadhalar dhinam அன்னைக்குன்னு சொன்னேன். இப்போ இந்த வருஷம் எப்போ தெரியுமா வருது? ஏப்ரல் 11ஆம் தேதி. இப்போ இது மார்ச் மாதம் போயிட்டு இருக்குல்ல, ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தமிழருடைய kadhalar dhinam வருது. முதல் முதலாக நான் சொல்லியிருக்கிறதுனால முதல்ல இதுதான் காதலர் தினம்னு சொல்லிக்கலாம். இதுக்கு ஆதாரமாக நான் முருகப்பெருமானை தான் கோடிட்டு காட்டியிருக்கிறேன். முருகப்பெருமான் வள்ளியை கல்யாணம் பண்ணினதை கோடிட்டு காட்டியிருக்கிறேன். என்னுடைய அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேசியிருக்கேன். 1 மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கிறேன். இதை பற்றின எல்லா கதைகள், வரலாற்று குறிப்புகள் பேசியிருக்கிறேன். அவருக்கு போராடி மார்வேஷம் போட்டும் போயெல்லாம் லவ் பண்ணினார். லவ்வில் பயங்கர எதிர்ப்பு முருகப்பெருமானுக்கும் வள்ளிக்கும். அண்ணன் உதவினார். எப்படி வந்து ஒரு காதலுக்கு நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க, பெற்றோர்கள் உதவி பண்ணுவாங்க, சொந்தக்காரங்க உதவி பண்ணுவாங்க, அது மாதிரி விநாயகர் பெருமான் உதவி பண்ணினதாக வரலாறு. அப்படிலாம் அவர் போராடி கல்யாணம் பண்ணினது தான் பங்குனி உத்திரம் திருநாள். அவர் கல்யாணம் பண்ணினால தான் பெருசாக கொண்டாடுறாங்க. அப்போ அது காதலின் வெற்றி தினம் தானே. அந்த வெற்றி தினம் ஏன் தமிழர்களுடைய திருநாளாக இருக்கக்கூடாது? தாராளமாக. அதனால தான் அதை வச்சு தான் பேசியிருக்கிறேன். நீங்கள்லாம் லவ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அன்றைக்கி என்ன பண்ணுங்க, போய் ஒரு அர்ச்சனையை பண்ணுங்கள். அது திருத்தணி தான் போகணும்னு அவசியம் இல்லை. பக்கத்தில் இருக்கிறவங்க போக முடியாதவங்க முருகர் கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். ஒரு 3 பேருக்கு சாப்பாடு வாங்கித்தாங்க, உங்கள் காதல் வெற்றி அடையும். கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்குது, என் கணவர் என் மேலே காதலாகவே இல்லை, இல்லை என் மனைவி என் மேலே காதலாகவே இல்லைன்னா அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு போயிட்டு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு உங்கள் கணவர் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள், காதலி பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள், காதலி ஏதோ ஒரு பேரில் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு அர்ச்சனையை பண்ணுங்க, சாமி பேரில் வேண்டாம், உங்கள் பேரில் அர்ச்சனையை பண்ணிவிட்டு ஒரு 3 பேருக்கு சாப்பாடை வாங்கி கொடுங்க, காதல் வெற்றி அடையும். அதனால தான் அந்த காதலர் தினம்னு சொல்லிட்டு தமிழருடைய காதலர் தினம்னு நான் பேசியிருக்கிறேன். முதல் முதலாக நான் தான் இதை வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்கிறேன். இதுதான் காதலர், தமிழர்களின் kadhalar dhinam. தமிழர் ஆனால் கடவுள் முருகப்பெருமான் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணின திருநாளே தமிழர் காதலர் தினம்ங்கிறது தான் கரெக்ட்.
நீங்கள் பரிகாரத்துக்கு குருஜி தான் ஃபேமஸ் குருஜி யூடியூப்ல. நீங்கள் காதலை பற்றின சொன்னனால நான் கேட்குறேன். காதல் வந்து கண்டிப்பாக கல்யாணத்தில் போய் முடியணுங்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ஒன்றும் இல்லை, தாராளமாக அதாவது வரக்கூடிய ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காதல் மகாயாகம் நம்ம கோயிலில் பண்ணுறேன். இங்கே காமாக்கியா கோயிலில் நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா வந்துடும். kamakhya devi அக்னிருத்ரன், என் பேர் அக்னிருத்ரன், இல்லை kamakhya devi, இல்லை காமாக்கியா டெம்பிள், காமாக்கியா ஆலயம்னு தமிழ் இல்லை சென்னைன்னு போட்டிங்கன்னா நம்ம கோயிலை காட்டிடும். ஏன்னா எல்லா நெட்லேயும் இருக்குது, நம்ம யூடியூப்லேயும் இருக்குது. என் பேரை போட்டாலுமே வந்துடும், அக்னிருத்ரன்னாலுமே வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் வரக்கூடிய ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரத்தன்னைக்கு காதல் மகாயாக அந்த கோயிலில் பண்ணுறோம். காதலர்கள் வந்து காதலர்கள் காதல் கைகூட பண்ணலாம். என் காதல் கைகூடலை, வீட்டில் எதிர்ப்பாக இருக்குது, எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக எங்கள் குடும்பத்தோட கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லை அந்த பொண்ணு சண்டையாக போச்சு, இல்லை என்னுடைய காதலர் சண்டையில் இருக்கிறாரு, கோச்சின்னு இருக்கிறாருன்னாலும் எல்லாம் அந்த ஹோமத்தில் கவனிக்கலாம். இது மட்டும் இல்லை, கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடிய காதல்னா நான் சொல்லிட்டேன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் காதல் பண்ணுறது மட்டும் காதல் இல்லை, கணவனும் மனைவியும் காதல் பண்ணுறத பெருங்காதல். இது சிறு காதல், அதுதான் பெருங்காதல். அது மாதிரி இருக்கிறவங்களும் அந்த காதல் மகாயாகத்தில் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அன்னைக்கு அந்த பூஜையை செய்து கொண்டால் அவங்க நல்லா வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும்னு முடிவு பண்ணி நம்ம அதை பண்ணுறோம். வர்ற எல்லாருக்குமே காதல் வெற்றி வேல் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது காதலில் வெற்றி அடையணும், அந்த காதல் வெற்றி வேலெல்லாம் அன்னைக்கு முருகப்பெருமானுடைய காதல் வெற்றி வேல் இலவசமாக கூட கொடுக்குறோம். வந்து பூஜையில் கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தர் காதல் பண்ணுறவங்களுக்கும் காதலில் வெற்றி அடையணும், கணவன் மனைவி உறவு பலப்பெறணும், கணவன் நம்ம மேலே காதலாக இருக்கணும், மனைவி நம்ம மேலே காதலாக இருக்கணும், இல்லை நம்ம காதல் பண்ணுறோம் அந்த காதல் பலப்பெறணும், குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுப்பட்டு நம்ம கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்னு இங்கே வந்து பூஜையில் அன்னைக்கு கலந்துக்கிற எல்லாருக்குமே ஒரு முருகப்பெருமானுடைய வெற்றி வேலை வந்து நம்ம வந்து இலவசமாக அன்றைக்கி தரோம். இந்த பூஜையும் இலவசம்தான். பண்ணுற யாகம் வந்து காமாக்கியா தேவியுடைய யாகம், யாகம் kamakhya devi இது முருகப்பெருமானை மையப்படுத்தி நம்ம கொண்டு வரோம். அதனால தான் வெற்றி வேல், வெற்றி கிடைக்கணும் இல்லையா, வெற்றி வேலை அன்னைக்கு நம்ம தரோம். காதல் எல்லாருக்கும் பொதுவானது, காதலிக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, வயதானவர்களுக்கு கூட காதல் பொதுவானது. காதல் இருந்தால் தான் இந்த உலகம் எப்படி சொல்லியிருக்கோம், அது நல்ல ஒரு ஒரு ஆக்டிவாக இருக்கும். காதல்னு ஒன்று இல்லைன்னா எல்லாம் சோங்கி போயிடுவாங்க. விருப்பம் தானே காதல். எதன் மேலே நம்ம அன்பு செலுத்துகிறோமோ அது காதலாக மாறுது. அப்படிப்பட்டது தான் காதல். அது கான யாகம்தான் வரக்கூடிய ஏப்ரல் 11ஆம் தேதி நம்மளுடைய காமாட்சி ஆலயத்தில், அதாவது சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் அந்த யாகம் நடக்குது. இலவசம்தான். ஹோமுக்கு அப்போ பூஜையும் இலவசம், வெற்றி வேலும் இலவசம்தான். வந்து கலந்துங்க, எல்லாருக்கும் நன்மை பெறட்டும், காதல் உலகம் பூரா மலரட்டும்.
சூப்பர் குருஜி. பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.